Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு பதிவிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நேற்று சிறப்பாக உச்சிஷ்ட மகா கணபதியுடைய பூஜை ரொம்ப ரொம்ப நல்லா நடந்தது. நிறைய நண்பர்களை நேற்று நான் சந்தித்து அவர்களுக்கு பிரசன்ன ரீதியாக எனக்கு பதில் கொடுக்க அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் இந்த பிரபஞ்சமும் எனக்கு அனுமதி கொடுத்தது. நேற்று நடந்த சில சம்பவங்களை இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல்லை தட்டி நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுடைய மொபைலில் வரும். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்லேயும் என்னோட சேர்ந்து பயணிங்க. சரி, நேற்று என்ன நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்ப்போம். எப்போதுமே பிரசன்னம் பார்க்கும் போது பிரசன்னம் பார்க்கக்கூடிய எண்ணெயாகட்டும், எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்குறதாகட்டும், கிட்டத்தட்ட நேற்று ஒரு எண்ணிக்கைகளை சொல்ல முடியாது, நிறைய ஃபேமிலிகளை சந்தித்தேன். அதில் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அவருடைய கேள்வியை என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் கிரகங்கள் பண்ணிடுச்சு. அது இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நேற்று ஒரு சாயந்தரம் ஒரு ஐந்து மணிலேருந்து இப்போ மணி பாருங்கள், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் நான் ஏன் அதை பார்க்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு ஒரு கவலை. நம்ம ஒன்றும் கடவுள் ஒன்றும் இல்லை இல்லை நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்குது இந்த கிரகங்களும் பிரசன்னத்தை பிரசன்ன ரீதியாக இருக்கக்கூடிய அந்த தொடர் கர்மாவும். அப்படி என்ன நடந்தது? எப்போவுமே நான் செய்த சில என்ன சொல்கிறது, நான் கவனிக்காமல் போனதை கூட நான் ரொம்ப வருத்தமாக ஃபீல் பண்ணுவேன். நான் ரொம்ப எல்லாத்துலேயும் கெட்டிக்காரன் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு புரியும். நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ரொம்ப ரொம்ப வள வளன்னு பேசி உங்கள் நேரத்தை என்னால் வீணடிக்க நான் விருப்பம் என்றைக்கும் படவே மாட்டேன். பொதுவாக யார் என்னை தேடி வந்தாலும் அவர்கள் பிரச்சனையை நானே சொல்லிடணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். வரவங்கெல்லாம் அவங்க பிரச்சனையை சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு அவங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்டே சொல்லிட்டு போயிடலாம். பிரசன்னம்னா என்ன? முன்னாடி வந்து உட்கார்ந்தவர்கள் என்ன சூழல் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதற்கு அற்புத மகானும் கிரகங்களும் உதவி செய்யும். நேற்று கதிரேசன் ஐயாவுடைய தொடர்பு கூட எனக்கு ஒரு ஐந்து ஐந்து நிமிடத்துக்கு மேலே கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் கிடைச்சிது. நான் நேற்று ஒரு ரெண்டரை மணிக்கே, ரெண்டு டு மூணு மூணு மணிக்குள்ளேயே நான் எல்லாரையும் பார்த்து முடிச்சிட்டேன்.
எல்லாருக்கும் சிறப்பாக அன்னதானம், ரொம்ப அன்னதானம் சிறப்பாக போட்டோம். கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரொம்ப அழகாக அதை வந்து கோஆர்டினேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கும் நான் அது மூலிமா நன்றி சொல்லிக்கிறேன். வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பான முறையால் ஒரு திருப்திகரமான சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சந்தோஷம். அதுக்கு அந்த சாப்பாட்டுக்கு டொனேட் பண்ண நண்பர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கணும். அந்த அத்தனை கிரெடிட்டும் அத்தனை புண்ணியம் அவங்க அவங்க குடும்பத்துக்கே போய் சேரணும் தான் இந்த நேரத்தில் நேர்த்திக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். மூணு மணிக்கு பார்த்து முடிச்சுட்டேன். சரி, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு ஒரு ரிலாக்ஸ் வெளியே போயிட்டு வரேன். ஏன்னா அதுக்கப்புறம் உச்சிஷ்ட மகா கணபதி கிளாஸ் ஒன்று இருந்தது ஈவினிங், அதையும் பார்க்கணும் அப்படின்ட்டு சில நண்பர்களை, வகுப்புக்கு வரக்கூடிய நண்பர்களையும் இருக்க வச்சுட்டு வெளியே போயிட்டு வரேன். வரும்போது அலுவலகத்துக்கு வெளியே ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்களும் இந்த காணொலியை பார்க்கலாம், பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் வந்து உட்காந்தாங்க. உட்காந்துட்டு அமைதியாக இருந்தாங்க. அவங்க ஜாதகத்தை கொடுத்தாங்க, பார்த்தேன். அவருக்கு மிகப்பெரிய இடையில ஒரு கடன் இருக்குது. அவருடைய எந்த விஷயத்தையும் நான் சொல்ல போகிறதில்ல. மிகப்பெரிய அளவில் ஒரு கடன் இருக்குது. அவருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. அதை நான் கிரகம் சொல்லி கூட நான் கேட்காம போயிட்டேன். கிரகங்கள் காட்டுதுங்க, ஏய் சொல்லுடா, உனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கோம் இதுதான். சில நேரங்களில் கிரகங்களும் கண்ணை மறைக்கும் போகும்போது குருமார்கள்கிட்ட கேட்பேன். கேட்கும் போகும்போது அவர்கிட்ட வந்து நேற்று பதில் வரல. அப்போது ஒரு நிராயுத பாணியாக அந்த இடத்துல நான் நின்னேன். என்னதான் வித்தைகளை கற்று வச்சுக்கிட்டானும், என்னதான் இருந்தாலும், எதை சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், அவங்க ஆசைப்படணும், எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல சொல்ல முடியாது. அப்போது இந்த சூழலுக்கு இறைவனும் கட்டுப்பட்டவர். சில பேருடைய கர்மாவை வாசிக்க முடிகிறதில்ல அப்படின்னு சொல்கிறத என்னால் ரொம்ப ரொம்ப ஆழமாக புரிஞ்சு, சில பேருடைய கர்மா என்னை அப்படியே கிராஸ் பண்ணி போகிறத அப்படியே என்னால் உணர முடிஞ்சுதுங்க. இப்போ நேற்று பார்த்த அந்த பிரசன்னங்களில் சில பேருடைய கர்மா அந்த கர்மாவாக வந்து உட்காண்ட்ருக்கான் ஆப்போசிட்டில். அதை அப்படியே ஃபீல் பண்ண முடிஞ்சுது என்னால். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் சில பேருக்கெல்லாம் ரீடிங் படிக்க முடியல. அப்போ தான் புரிஞ்சுட்டேன், எல்லாருடைய பிரச்சனையும் எல்லார எல்லாரையும் எல்லாருடைய பிரச்சனையும் தெரிந்து கொண்டு வாசிக்க முடியாது. ஏன்னா அவங்க பாரம்பரியம் என்ன, அவங்க எங்கேருந்து அந்த கர்மாவை அந்த லோடு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறத புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறது தெளிவாக தெரிஞ்சுதுங்க. அதனால் இப்போ வரைக்கும் ஏன் நம்ம சொல்லாமல் போயிட்டோம், ஏன் சொல்ல, ஏன் அந்த ஒருத்தருக்கு மட்டும் நம்மளால் அதை டக்குன்னு சொல்லாமல் போயிட்டோம். அவர் கேட்குறாரு ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு, நம்ம வந்த விஷயத்த சொல்லிடலாமான்னு கேட்குறாரு. அப்போ எனக்கு அப்படியே செருப்பில் அடித்த மாதிரி இருந்தது. சே, அப்போது ஓகே, அவங்க கர்மா நம்மளே மறைச்சிருச்சு, நம்மளே மறைச்சான்னு நம்ம சொல்லியிருக்கணும்.
கொஞ்சம் வருத்தம் தான். சரி, நான் அதை திருத்திக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நானும் நானும் கிரகங்களோட போராட பழகிக்கிறேன்னு சொல்கிறது தான் நான் இந்த பதிவு மூலிமா சொல்ல வரேன். ரொம்ப ஒரு இந்த பிரசன்னத்தில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்னால், ஒரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயம் நடக்காது, தெளிவாக சொல்லிடலாம். தேவையில்லாமல் வழிபாடுகள் சொல்லி பரிகாரங்களை சொல்லி மக்களை திசை திசை திருப்பவே கூடாதுங்க. அது ரொம்ப பாவமான செயல். அதுக்கப்புறம் ஒரு சாயந்தரம் ஒரு நாலஞ்சு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ரீடிங் கட் எடுத்து நம்ம ரீடிங் பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ ரீடிங் பார்க்கும்போது கூடங்க ஒரு தம்பிக்கு ஒரு ஒரு சொல்யூஷனை சொல்லணும் அப்படின்னு நான் காலையிலே அவங்க உட்கார வச்சுருக்கேன். அவர் அந்த சோழிக்கு மேலேயே ஏறி நின்றுட்டாருங்க. அப்போ அவர் பிரச்சனையை அவர் கீழே இறக்கி வைக்க விரும்பலை. அதாவது சோழியை விரிக்கிறதுக்கு ஒரு துணி நான் விரிச்சிருக்கேன். அந்த துணி மேலே வந்து சோழியை உருட்டி விடணும். அந்த துணி மேலேயே சோழி போடக்கூடிய அந்த தம்பி, அந்த பிரச்சனை பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய அந்த தம்பி மேலே வந்து நிற்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? அந்த பிரச்சனையை அவர் கீழே இறக்கி வைக்க விருப்பம் இல்லை. அப்போது நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பதில் இருக்குன்னு சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்போது என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸில், இத்தனை வருஷம் என்னுடைய பயணத்தில் நேற்று வந்து அந்த ஒருவருக்கு மட்டும் அவருடைய கர்மாவை என்னால் படிக்க முடியலன்னு சொல்கிறது தான் ரொம்ப ஒரு ஷாக்காக இருந்தது. சில நேரங்களில் ப்ரசன்ஸில் அவங்க என்ன இருக்காங்கன்னு சொல்கிறத நம்மளால் சொல்ல முடியுது. அவங்களோட மு முன்னாடி என்ன நடந்தது, ஒரு மாதம் முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்கிற அதை நான் என்னுடைய மூளை யோசிக்காமல் போயிடுச்சு. அந்த மூளையும் கிரகங்கள் கட்டுப்படுத்தி வச்சுருக்குன்னு சொல்கிறத எனக்கும் அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பழக்கம்தான், அனுபவம் தானே சிறந்த ஒரு ஆசான். நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம், நிறைய அனுபவங்கள், அனுபவங்களே சிறந்த ஒரு பெரிய பெரிய புத்தகத்துமே எழுதலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லலாம். குறிப்பாக இன்றைய நாள் வந்து என்னென்னா, இன்றைய நாள் மருத்துவமனை, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு இஎம்ஐ கட்டக்கூடிய ப்ராப்ளம், இது சார்ந்த விஷயத்தை சுற்றி உங்களை சுற்றி பேசுவாங்க. அதே மாதிரி வீட்டில் எலக்ட்ரானிக்கல் பொருள் பொருள் குறிப்பாக குண்டு பல்பு, பல்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை மாற்றக்கூடிய ஐடியாக்களை இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக யாராவது பேசுகிறத கேட்பாங்க. எலக்ட்ரானிக் ஷாப் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ சாதம், தயிர் சாதம், அதாவது நீர் சாதம், சாதம் அதாவது வெரைட்டி ரைஸு இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அதுக்கான நாள். சரி, நேற்று நடந்த சின்ன ஒரு அனுபவத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். நாளை மறுபடியும் வேறு ஒரு தொகுப்பில் நடந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அந்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா செய்த அற்புதம் எண்ணற்ற அற்புதங்கள், ஒன்று ரெண்டு இல்லை. தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நேரத்தை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு செலவழித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வணங்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் எல்லா விதமான அனுகிரகத்தையும் உங்களுக்கு கொடுக்கட்டும். தொடர்ந்து பயணிப்போம். வணக்கம். குருவே சரணம்.